ஆனா அவங்களுக்கு சட்டசபையில் நடந்த அந்த ஒரு விஷயம் இப்போ வரைக்கும் அது ஒரு பெரிய வரலாறு. அவங்கள பத்தி பேசும்போது அதை நம்ம தவிர்க்கவே முடியாது. சட்டசபையில் அவங்களுக்கு நடந்த விஷயங்களை.
ஆற்காடு வீராசாமி, துரைமுருகன், பல பேருங்க எல்லாருமே அம்மாவை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்க. அட்டாக் பண்ணிட்டு பெரிய ஒரு சம்பவம் முடி பிடிச்சிருது, சாரி இந்த பட்டன் இந்த பின் குத்திருப்பாங்க, அதெல்லாம் கூட இழுத்துட்டாங்க.
ம். திரு ஜெயலலிதா அவர்களோட மறைவுக்கு பிறகு ஒரு பெரிய ஒரு பிளவு ஏற்பட்டது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அந்த முதலமைச்சர் பொறுப்பு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கும் வழங்கப்பட்டதுக்கு, உங்களுக்கும் முதல்ல வந்துட்டு முதல்ல உங்களுக்கு தான் அப்படிங்கிறது.
இது முதல்ல முதல்ல எப்படின்னாங்க முதல்ல எப்படின்னாங்க நான் ஒருவர் மட்டும் அந்த முயற்சியை மேற்கொண்டா கட்சி பிளவாயிரும், கட்சி மட்டும் பிளந்து போயிடக்கூடாது. இனி கட்சி உடஞ்சதுன்னா யாருனாலையும் லீடர்ஷிப் கிடையாது, லீடர்ஷிப் இல்லாத கட்சியை காப்பாற்றவே முடியாது, நம்ம ஒற்றுமையாக இருக்குன்றாங்க.
முதல்ல வந்து அரசியல் பொறுப்புகள்ல இருந்து அ நீக்கப்படுறீங்க.
விடுவிக்கப்படுறாங்க,
அப்புறமா வந்து அடிப்படை உறுப்பினர் பொறுப்புல இருந்து விடுவிக்கப்படுறீங்க. அ இதெல்லாம் வந்து எப்படி வந்து உங்களால வந்து கடந்து செல்ல முடிஞ்சது? ஏன்னா
தூக்கமே சரியாக வராது. அது நம்மால் உருவாக்கப்பட்டவர் பண்ணிட்டாருங்கிறது எப்படின்னாங்க, ஒரு ஒரு வளர்த்தி ஒரு அவரை நேசிக்க வேணும், நம்ம எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைக்கிற போது ஒரு ஒரு இப்படி பண்ணிட்டாங்கிற வேதனைகள் வந்து யாருனாலையும் தாங்கி, நீங்கள் கூட நீங்கள் பேசுகிற போது அப்படியே கலங்கிட்டாங்க.
திரு MGR அவர்களோட நீங்க அவ்வளோ நெருக்கமா பயணம் பண்ணியிருக்கீங்கங்கும்போது, அவங்க துணைவியாரை தாண்டி நீங்க திரு ஜெயலலிதா அவர்கள் மீது ஒரு நம்பிக்கை உங்களுக்கு எந்த இடத்துல வந்தது?
என்ன காரணங்க, தலைவரே அவர் எங்கள் அடையாளம் காட்டினார். மதுரையில் செங்கோல் கொடுத்தாரு.
உங்களை வந்து ஜெயலலிதா அவர்களின் சாரதி அப்படின்னு பத்திரிகைகள் எழுதுனதா இருக்கட்டும், எங்களுடைய போர்ப்படை தளபதி அப்படின்னு உங்களை குறிப்பிட்டதா இருக்கட்டும்.
sengottaiyan என்ன பண்ணி தெரியாது, நீ டூர் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தணும், இதை உங்கள்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்ட்டாங்க. இங்கே வர்றபோது என்ன சொன்னான்னா, என் மனைவியெல்லாம் கூப்பிட்டு எங்கள் வீட்டுக்கு நான் தான் முதலமைச்சர் ஆக போகிறேன், நீங்கள் வந்துடணும், மூணு நாள் எங்கள் வீட்டில் தங்கியிருக்கோன்னு சொல்லிட்டு போனோம். தோலை தட்டி.
திரு MGR அவர்களோட நீங்க அவ்வளோ நெருக்கமா பயணம் பண்ணியிருக்கீங்கங்கும்போது, அவங்க துணைவியாரை தாண்டி நீங்க திரு ஜெயலலிதா அவர்கள் மீது ஒரு நம்பிக்கை உங்களுக்கு எந்த இடத்துல வந்தது?
இதில் என்னென்னாங்க, அதை விட தலைவர்கிட்ட இருந்து இன்னொரு பழக்கங்க, அந்த காலத்தில் ஒரு ஐம்பது லட்சம் பேருக்கு தான் சைக்கிள் இருந்திருக்கு.
ம்.
கிராமத்தில் சைக்கிள் மட்டும்தான் இருக்குது, பைக்குங்கிற ரேர்.
ம். ம். ம்.
சைக்கிளில் போகிறவங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்ததுனாங்க, சாதாரண பிரச்சனைங்க, அவன் மனைவியோ குழந்தையோ டபுள்ஸ் வச்சுட்டு போக முடியாது.
ம்.
போன போலீஸ் ஸ்டேஷனில் வந்து எப்படி நீ சிங்கிளாக தான் வரணும், டபுள்ஸ் வந்துட்டியே, மவுத்து பிடிங்கி விட்ருவாங்க.
ம். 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 ம்.
சினிமாவுக்கு போகிற போது கூட போலீஸ் காக்கி சட்டி பார்த்தா தடான்னு கீழே வந்து பொம்பளை கீழே சைக்கிள் கீழே போட்டுருவான் பயந்துட்டு.
ம். ம். ம்.
மவுத்தை பிடிங்கி விட்டு அது வர்றபோது அந்த மவுத்து போனதுனால என்ன, அந்த டியூப் உள்ள இருக்குங்க, அதெல்லாம் கூட டேமேஜ் ஆயிரும்.
ம். ம்.
கிராமத்தில் அந்த காலத்தில் கல் முள்ளான ரோடு தான், டமக்கு டமக்குன்னு அடித்து வந்தால் பஞ்சர் அடிக்கிற கடை வேணும், காற்று வைக்கிற கடைக்கு வேணுங்க.
ஆமா, ஆமா.
ஒரே நிமிஷம் செஞ்சார். ஏன் ஒரு கிராமத்தில் இருக்கிறவன் சைக்கிளில் டபுள்ஸ் போகக்கூடாது, ட்ரிபிள்ஸ் போகக்கூடாது, அவனை ஏன் அதை கொடுக்கக்கூடாது, இதுக்கு என்ன பெரிய சட்டம் கிடக்குது, இனிமேல் யார் வேணாலும் டபுள்ஸ் போய்க்கலாம், லைட்டில் போய்க்கலாம், ட்ரிபிள்ஸ் போய்க்கலான்ட்டார்.
ம்.
ஐம்பது லட்சம் மக்களும் ஒரு நேசிக்கிற தலைவராக சாதாரண ஒரு திட்டங்க. இதில் அரசாங்கத்துக்கு ஒரு ரூபாயும் கூட செலவு கிடையாது. இத்தனை பேரும் வந்து இன்றைக்கி இன்றைக்கி போலீஸ்காரங்கன்னா பெல் அடிப்பான், நான் நாங்கள் போயிட்டு இருக்கும்போது குடும்பத்தோடு அன்றைக்கி பயந்து குதிச்சவன் டிங் டிங் நடிப்பானுங்க, என்ன விலகுங்கிற மாதிரி. இதெல்லாம் வந்து ஒரு மகிழ்ச்சி தர திட்டங்க இதெல்லாம். இந்த மாதிரி பால் கொண்டு போவாங்க கிராமத்துலேருந்துங்க, ஹெல்த் இன்ஸ்பெக்டர் பிடிப்பாங்க, பிடிச்சி தொந்தரவு பண்ணுவாங்க. ஆனால் இப்போ யாரையும் பிடிக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அப்போ அவங்க ஏழைகள்லாம் வந்து இங்கே காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு பாலை கறந்து கிரா நகரத்துக்கு கொண்டு போய் பாலை ஊற்றிட்டு மறுபடியும் வந்து அவங்க வீட்டில் சாப்பாடு செஞ்சு அந்த மாடு கன்றை பார்த்து கடுமையான உழைக்கிறவர்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணார். இதெல்லாம் வந்து மக்களை வந்து நேரடியாக வந்து அவங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சு அவங்களுடைய கஷ்டங்களை தெரிஞ்சு பண்ணுறது. இதெல்லாம் பண்ணுற போது நினச்சுன்னா அவர் மேலே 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 வளர்ந்துட்டே இருந்தார்.
ம், ம், ம்.
அப்போ தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் அமெரிக்காவில் சிகிச்சை பெறுற போது பார்த்தீங்கன்னா எந்த கோயிலும் விளக்கரியாத கோயிலே கிடையாது, ஊர்வலம் போகாத கோயில் கிடையாது, கோயிலை ப்ரேயர் பண்ணாத மக்களே கிடையாது. எல்லா மதமும் பண்ணாங்க. இந்துக்கள் மட்டும் இல்லைங்க, கிறிஸ்துவரும் பண்ணாங்க, இஸ்லாமியரும் பண்ணாங்க பள்ளிவாசல். அது என்னென்னா அவர் திரும்பி வரணுங்கிற உணர்வுகள் இருந்தது. அப்போ அப்படிப்பட்ட தலைவர் இருந்தார் எயிட்டி ஃபோரில்.
ம்.
இதெல்லாம் ஒரு சரித்திரங்கள்.
ஜெயலலிதா அவர்களோட நம் மேல இருந்த நம்பிக்கை அது நான் வந்து ஒவ்வொரு பிரிவுலையும் நீங்க கரெக்டான ஒரு நபரோட இருந்திருக்கீங்கிறதுக்காக கேட்டேன். இப்போ அவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு அவங்க செய்த விஷயங்கள்லாம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடியே இவங்க சரியான ஆளாக இருப்பாங்கன்னு நீங்க தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம்?
என்ன காரணங்க, தலைவரே அவர் எங்கள் அடையாளம் காட்டினாங்க.
ஆ.
மதுரையில் செங்கோல் கொடுத்தார், அடுத்த நீங்கள் தாங்கிற மாதிரி, நெக்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி.
ம். ம். ம்.
எண்பத்தி ரெண்டுலேயே அவங்களுக்கு வந்து சத்துரும் உயர்மட்ட குழு தலைவராக போட்டாங்க.
ம்.
எண்பத்தி நாலு அவருக்கு வந்து ராஜ்யசபா கொடுத்தாங்க.
ம்.
அப்போ என்டையர் தமிழ்நாடு டூர் போக சொன்னாங்க. தலைவர் வர முடியாது, அவருக்கு பொதுவாக வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் பார்க்கறனால இவங்கள டூருக்கு போக சொன்னாங்க.
ம். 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 ம்.
அப்போ நாங்கள் எல்லோரும் வர இடத்துல ஒரு லட்சம் பேர் ஐம்பதனாயிரம் பேர் டூரில் க அவங்க மீட்டிங் அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸில் நாங்கள் பார்ப்போம்.
ம்.
நாங்கள் மாவட்ட செயலர் மந்திரிகள் கூட்டுறது பார்ப்பாங்க. அப்போ அவர் தலைவரே ஒரு தலைவராக வந்து அடுத்த வாரிசுங்கிற மாதிரி கொண்டு வரும்போது அவங்க முன்னாலே நாங்கள் போக ஆரம்பித்தோம்.
ம்.
ஆகவே அதனால் அந்த பயன் வந்து பல பேர் வந்து அதை பயன்படுத்தினாங்க. சில பேர் வந்து ஜானகியம்மா முதலமைச்சரானாங்க.
ம்.
ஆனதே அவங்க பின்னால் போய் அவங்க முதலமைச்சராக இருக்கணும்னு சில பேர் கருத்து தெரிவித்தாங்க. நாங்கள் வந்து அம்மா தான் இருக்கணும், அம்மா வந்து பொதுச் செயலாளர், ஜானகியம்மா நிர்வாகத்தை பார்த்துக்கிட்டு முதலமைச்சராக.
ம்.
இது ஓகேன்னு கேட்குற போது முடியாதுட்டாங்க. நாவல நெடுஞ்செழியன், பண்ருட்டி ராமச்சந்திரன், இவங்க அரங்கநாயகம், திருநாவுக்கரசனும் போய் கேட்குற போது அவங்க அந்த அணியில் இருக்கிற ஒத்துக்க மாட்டேட்டாங்க. அதனுடைய விளைவுகள் என்னாச்சுன்னா கடைசியில் அவங்களே வந்து மெஜாரிட்டி ப்ரூவ் பண்ண முடியல. மெஜாரிட்டி ப்ரூவ் பண்ணதுக்கு பிறகு என்னாச்சுன்னாங்க, ஆட்சி கலைக்கப்படுதுங்க. எண்பத்தொம்பது தேர்தல் வருது. தேர்தல் வந்து அம்மா ரெட்டைப்புறா அண்டு சேவல் கண்டஸ்ட் பண்ண சேவல் அம்மாவுக்கும் ரெட்டைப்புறா அவங்களுக்கும்.
ம்.
அப்போ ஒரே ஒருத்தர் மட்டும்தான் ஜெயிக்கிறார், பிஹெச் பாண்டியன்.
ம்.
நாங்கள் எல்லாருமே இருபத்தேழு பேர் ஜெயிச்சு வரோங்க.
ம்.
அதுக்கு நாலு வரணி எல்லாருமே வந்து ஐயாயிரம் ஓட்டு பத்தாயிரம் ஓட்டு அவங்க வாங்கிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் எல்லாரும் ஒருங்கிணைந்திருந்தால் அன்றைக்கே ஆட்சி பிடிக்கணும், பிடிக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுச்சு.
நிச்சயம்.
அப்போ அந்த அம்மாவே என்ன சொன்னாங்கன்னா, ஜானகி அம்மாவே, நீங்கள் ஆட்சி நீங்கள் த நடத்துறதுக்கு மக்கள் ஒரு மனதாக உங்களை ஏற்றுக்கிறாங்க. இனி நான் வந்து ஆட்சியில் ப கட்சியிலையோ நான் வந்து நான் வந்து உங்களையே இருக்க சொல்கிறேன், நீங்களே இருந்துக்குங்க, நீங்களே வந்து கம்ப்ளீட் கண பார்ட்டி எடுத்துகிட்டு டேக் ஓவர் பண்ணி நீங்கள் நல்லா பண்ணுங்கன்னு சொல்லி ரிட்டர்ன் லெட்டர் கொடுத்துட்டாங்க.
ஆ.
கொடுத்ததுக்கு பிறகு அம்மா கண்டினியூ ஆனாங்க.
நிச்சயம். நீ நீங்க வந்து அவங்கள கரெக்டா அடையாளம் கண்டுகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத எங்களால புரிஞ்சுக்க முடிஞ்சது. ஆனா அவங்களுக்கு சட்டசபையில் நடந்த அந்த ஒரு விஷயம் இப்போ வரைக்கும் அது ஒரு பெரிய வரலாறு. அவங்கள பத்தி பேசும்போது அதை நம்ம தவிர்க்கவே முடியாது, சட்டசபையில் அவங்களுக்கு நடந்த விஷயங்களை. அப்படி நடக்கிறப்ப அவங்க மீண்டும் மறுபடியும் வருவாங்களா? அவங்க வந்து சபதம் எடுத்தாங்க, நான் முதலமைச்சராக தான் மறுபடியும் சட்டசபைக்கு வருவேன்னு சபதம் எடுத்தாங்க அப்படிங்கிற வரலாறுலாம் இருந்திருக்கு. அவங்க மீண்டும் வருவாங்களா? அவங்களுக்குள்ள இவ்வளவு பவர் இருந்திருக்கும் இருந்ததா அப்படிங்கிறதெல்லாம் அவங்களால கணிக்க முடிஞ்சதா சார்? அந்த சம்பவம் குறித்து சில விஷயங்கள்.
சம்பவம் கொடுத்து எப்படின்னாங்க, எண்பத்தொம்பது சம்பவம் கொடுத்து நான் சட்டமன்ற உறுப்பினர்.
ம்.
எங்கள் மாவட்டத்திலும் பதினோரு தொகுதிங்க, ஏழு தொகுதி சேவலில் ஜெயிச்சோம்.
ம். ம்.
ஜெயிச்சாங்கிறதுல ஃபஸ்ட்டு இருபத்தேழு பேர் மொத்த தமிழ்நாடு. இந்த டிஸ்ட்ரிக்டில் நான் டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரியாக இருந்ததுனால ஏழு தொகுதி ஜெயிக்க வச்சு கொண்டு கொடுத்தாச்சு. கொடுத்தனால என்னாச்சுன்னாங்க, தலைவர் வந்து அம்மா வந்து ரொம்ப இதில் ரொம்ப பிரியமாக இருப்பாங்க.
ம்.
அசம்பிளிக்கு வர்றபோது என்னாச்சுன்னா, அம்மா வந்து ஒரு ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுத்ததாக சொல்லி ஒரு பெரிய சிக்கல் ஒன்று உருவாச்சு. உருவானது என்னாச்சுன்னா, ஸ்பீக்கர் வந்து இவங்க ரெசிக்னேஷன் பண்ணிட்டாங்க, அப்போசிஷன் பார்ட்டி லீடர், ஆகவே ரெசிக்னேஷன் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார் அவர். ஸ்பீக்கர் அனௌன்ஸ் பண்ணிட்டார். அப்போ என்னாச்சுன்னா, நீங்கள் எப்படி அதை சொல்லன்ட்டு அப்புறம் முதலமைச்சர் டிஎம்கே தலைவர் வந்து பேசுகிறார். டேபிள் அவர் தான் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அண்ட் சிஎம். ஒரு சின்ன டேபிள் மாதிரி இப்படி போட்டு உட்காந்து பே நிதி பட்ஜெட் படிக்க ஆரம்பிக்கிறார்.
ம்.
இதுக்கு பதில் சொல்லாத நீங்கள் படிக்கக்கூடாது. நாங்கள் ஒரு பத்து பேர் போய் முன்னால் சத்தம் போட்டோம். சத்தம் போட்டது என்னாச்சுன்னா, அவர் வந்து போட்டிருக்க கண்ணாடி ஸ்லிப்பாகி விழுந்துருச்சு. விழுந்தது என்னாச்சுன்னா, அவர் டக்குன்னு அந்த இதை போ மூடிட்டார். அதுக்குள்ளே அந்த ஆற்காடு வீராசாமி, துரைமுருகன் பல பேர் எல்லாருமே அம்மாவை அட்டாக் பண்ண ஆரம்பித்தாங்க. அட்டாக் பண்ணிவிட்டு பெரிய ஒரு சம்பவம் முடி பிடிச்சி இழுத்து, சாரி இந்த பட்டன் இந்த இந்த பின் குத்திருப்பாங்க, அதெல்லாம் கூட இழுத்துட்டாங்க.
ம்.
அவங்களாம் அதில் தாங்கிட்டு நாங்களே பேட் எடுத்து நாங்கள் திருநாவுக்கரசு கே கேஸ் எல்லாம் அட்டாக் பண்ணுறது த தடுத்துட்டு இருந்தோம். அப்புறம் அப்படியே வந்தாங்க. அப்போ சொல்லிட்டு வந்துட்டாங்க, மீண்டும் நான் முதலமைச்சராக வருவேன், வந்து தான் அந்த சட்டமன்றத்துக்குள்ளே நுழைவேன்ட்டாங்க. அதே மாதிரி சேலஞ்ச் பண்ணால் வந்துட்டாங்க. அதுக்கு என்ன காரணம், எயிட்டி நைனுக்கு அப்புறம் நைன்ட்டியில் வந்து இந்த கவர்மெண்ட் டிஸ்மிஸ் பண்ணுறாங்க.
ம்.
நைன்ட்டி ஒன் அப்புறம் எலெக்ஷன் வருதுங்க, கவர்னர் ரூல், அப்புறம் எலெக்ஷன் வருது.
ம்.
எலெக்ஷன் வரும்போது நாங்கள் வந்து நூற்றி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதி நாங்கள் ஜெயிக்கிறோம் கூட்டணி.
ம்.
அது பெரிய மாற்றங்கள் அதெல்லாம்.
திரு ஜெயலலிதா அவர்களோட விஷுவல்ஸ் நிறைய பார்க்கும்போது எங்களுடைய போர்ப்படை தளபதி அப்படின்னு உங்களை குறிப்பிட்டதா இருக்கட்டும், இல்லை வந்து அந்த காலத்துல உங்களை வந்து ஜெயலலிதா அவர்களின் சாரதி அப்படின்னு பத்திரிகைகள் எழுதுனதா இருக்கட்டும், இதற்கும் வந்துட்டு நீங்க நிறைய இடத்த அமைச்சு கொடுத்துருக்கீங்க. இன்ன வரைக்கும் வந்துட்டு அவங்க இருக்கிற வரைக்கும் எலெக்ஷன் சுற்றுப்பயணத்தை வந்து நீங்க தான் வந்து வடிவமைச்சு கொடுத்துருக்கீங்க. அதுல நீங்க கிங் மேக்கர் அப்படிங்கிறதெல்லாம் நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அதுல ஏதாவது முக்கியமான தருணங்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா?
எனக்கு எப்படின்னாங்க, பத்து முறை சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டது.
ம்.
ஒரு முறை என் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் இந்த எட்டு தொகுதி கேம்ப் பாருங்கள், நான் இவங்களை வச்சு மேனேஜ் பண்ணிக்கிறேன். அப்போ மலைச்சாமி, ஓஎஸ் மணியன், சங்கரையான்னு சொல்லிட்டு அவங்க எழுத்தாளர் மூணு பேரும் வச்சு டூர் போட்டாங்க.
ம்.
டூர் போட்டது என்னாச்சுன்னாங்க, ஃபஸ்ட் டே போகிறாங்க விருதுநகர் பக்கம் அந்த சவுத்துலிங்க. போய் திரும்பி வர்றது அதே ரூட்டில் வர மாதிரி வருது. திரும்பி அடுத்த நாள் போகிறாங்க, அதே ரூட்டில் திரும்பி போகிற மாதிரி இருக்குங்க. நெக்ஸ்ட் டே அம்மா என்ன சொன்னாங்கன்னா, உடனே அவருக்கு அங்கே கேம்ப் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், உடனே புறப்பட்டு வர சொல்லுங்கள். அவர் வரலேன்னு சொன்னால் நான் திரும்பி போய் சென்னைக்கு போகிறேன்ட்டாங்க. அப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிற அவர் தலைவர் வந்து, அவர் பேர் சொல்லக்கூடாது, நல்லா இருக்காது. அவர் என்ன செய்கிறாருன்னா, ஓ முடிஞ்சது, உன்னை நாம் ஜெயிச்சாச்சு, ஜெயலலிதா வீட்டுக்கு திரும்பி வராங்க, அம்மா அம்மா வந்து அங்கே வர்றாங்க, திரும்பி வர்றதாக சொல்லிகிட்டு இருக்காங்க.
ம். ம்.
செய்தி போயாச்சு.
ம்.
போயிட்டு அவங்க போய் என்ன பண்ணாங்கன்னா, திருநெல்வேலியில் ஹோட்டல் தங்கியிருந்தாங்க.
ம்.
தங்குற போது நான் கரெக்டாக அதுக்குள்ளே வந்து சேர சொன்னாங்க. அவங்க டூர் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் டே டூர் முடிச்சுட்டு வரதுக்குள்ளே நாங்கள் போய் ரீச் ஆகிட்டேங்க. sengottaiyan என்ன பண்ணி தெரியாது, நீ டூர் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தணும், இதை உங்கள்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்ட்டாங்க. அம்மா எனக்கு ஒரு சின்ன சிக்கல் இருக்குது அப்படின்னு. என்னன்னாங்க, எப்படி டூர் போட்டிருக்கேன் எனக்கு தெரியாதும்மா, இந்த டூரை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறோன்னா சில ஆல்டர் பண்ண வேண்டி இருக்குது.
ம்.
நாளைக்கு நீங்கள் வந்து தேர்தலில் அறிவிச்சாச்சு, இந்த டூர் வரேன்னு சொல்லிட்டீங்க, பேப்பரில் அனௌன்ஸ் பண்ணி வச்சு டிவியில் வந்தாச்சு, அந்த ஒரு நாள் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, அந்த ஒரு நாள் கம்ப்ளீட் அந்த ஏரியா போய் தான் ஆகணும், அதில் கொஞ்சம் ஃபெயிலியர் ஆனாலும் ஆகலாங்கம்மா, அடுத்த நெக்ஸ்ட் டே வந்து ஒரு நாள் கூட ஒரு நிமிஷம் கூட டிலே ஆகாது, நான் கொண்டு போயிடுவேங்க அப்படின்னு. நீ என்ன வேணால் ஆல்ட்ரு பண்ணிக்க, சக்ஸஸ்ஃபுல்லாக டூர் முடிக்கணும் அப்படின்ட்டாங்க. அதுதான் எனக்கு அவங்களுக்கும் இந்த இடையில ஒரு நாள் கேப் ஆனதுங்க, அந்த ரெண்டு மூணு ஒரு டூர். அதுக்கப்புறம் நம்ம வரவழைச்சு அவங்க வந்து மகிழ்ச்சியோடு இருந்து அப்புறம் கேம்ப் முடிஞ்சதுக்கப்புறம் சொன்னாங்க. இங்கே வர்றபோது என்ன சொன்னாங்கன்னா, என் மனைவியெல்லாம் கூப்பிட்டு எங்கள் வீட்டுக்கு நான் தான் முதலமைச்சர் ஆக போகிறேன், நீங்கள் வந்துடணும், மூணு நாள் எங்கள் வீட்டில் தங்கியிருக்கோன்னு சொல்லிட்டு போனோம் தோலை தட்டி. இது மாதிரி நிகழ்ச்சி நடந்தது. என் சன் வந்து தே வந்து காலேஜில் படிச்சிருக்கும் போது பர்த்டே எங்கள் எயிட்டி ஃபோர் நைன்ட்டி ஃபோர் எனக்கு. அம்மாட்ட போய் பார்க்குற போது உடனடியாக ஸ்வீட்டு, கேசரி, இந்த காரமெல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. சாப்பிட்டு காப்பிலாம் சாப்பிட்டதுக்கப்புறம் ஏன் உங்கள் சன்னையெல்லாம் பொலிட்டிக்கல் கொண்டு வரலாம்னு நான் இப்போ சொன்ன அம்மாட்டேன், நான் என் ஜெனரேஷன்லேயே எங்கள் சித்தப்பா இருந்தாருங்க, நான் வந்திருக்கேன் எங்கள் ஜெனரேஷன்னு, ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக நான் நினைக்கிறேங்க அப்படின்னு. ஏன் இப்படி ஒரு வார்த்தை சொல்றீங்க அப்படின்னாங்க. பொது வாழ்க்கைங்கிறது வந்து கடினமான வாழ்க்கைங்கம்மா, எல்லார்ட்டையும் நே நேசிக்க முடியாது, எல்லார்ட்டையும் நல்ல பேர் வாங்க முடியாது. நான் என்னுடைய ஆள் உழைப்பால் இவங்க உழைப்பான்னு சொல்ல முடியாதும்மா, வேண்டாங்க, அவங்களாம் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்மா, நான் அதை விரும்புகிறேன் அப்படின்னு.
இந்த கேள்வியை நானே வைக்கணும்னு இருந்தேன் சார். ஏன்னா உங்களை தவிர வந்துட்டு உங்க குடும்பத்தாரை நாங்க வந்து பொது வெளியிலயோ பெருசா அடையாளப்படுத்திக்க முடியாது. நாங்க ரொம்ப தேடினாதான் கிடைக்கும் தகவல்கள் அப்படிங்கிறப்ப ஏன்னு கேட்கணும்னு நினைச்சேன், நீங்களே சொல்லிட்டீங்க.
இது இந்த மாதிரி நடந்ததுங்க இந்த நிகழ்ச்சி. அம்மா அப்படி அப்படியா சொல்கிறேன் அப்படின்னாங்க. ஆமாங்கம்மா, என்னுடைய மனசுக்கு பட்ட சொல்ல தவறு எடுத்துக்காதீங்க அப்படின்ட்டேன்.
ம்.
சரி ரைட்டு, உன்னுடைய உங்கள் பிரியம் தானே அதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மனைவி அதையே சொன்னான். அம்மா அப்புறம் சொல்லிட்டு க சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நாங்கள் புறப்பட்டு வந்தோங்க. அன்றைக்கி எனக்காக ஒரு ஆஃப் அன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணாங்க.
ஆஹா.
நான் அன்றைக்கி திருப்பதி போயிங்க, கோயில் தரிசனம் பண்ணிவிட்டு திருப்பதியிலேருந்து எல்லாம் லட்டெல்லாம் கொண்டு வந்து நாங்கள் அஞ்சு மணிக்கு அங்கே பூஜை பார்த்துருவோம். காலையில் இந்த தரிசனம் இருக்குது பாருங்கள், சுப்பிரபாதம், அந்த தரிசனத்தை எனக்கெல்லாம் ஃபஸ்ட் கொடுத்துருவாங்க.
சுப்ரபாத தரிசனம். ஆஹா.
கொடுத்து நாங்கள் கிட்டத்தட்ட நாலு நாலரை மணி அஞ்சு மணிக்கெல்லாம் முடிச்சுட்டு கரெக்டாக த்ரீ அண்ட் ஹாஃப் த்ரீ ஹவர்ஸில் இங்கே வந்துடுவாங்க.
ம்.
அம்மா கரெக்டாக எங்களை பார்க்குறது பத்து மணிக்கு தான் பார்ப்பாங்க, பத்து பத்தரை மணி இதெல்லாம் கொடுத்துட்டு தட்டில் வச்சு கொடுத்துட்டு பிரசாதத்தெல்லாம் கொடுத்துட்டு அம்மாட்ட கொடுப்போம்.
ம்.
அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, அவங்கள போய் நான் ப்ரே பண்ணிட்டு வரேன், நல்லா இருக்குன்னு லீடர் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். நான் மட்டும் நல்லா இருக்கிறது இல்லை, அவங்க நல்லா இருந்தால் தான் நாம் இருக்க முடியும். நான் நல்லா இருந்தால் மக்கள் நல்லா இருப்பாங்க, இந்த பகுதி மக்கள், எல்லா மக்களும் சொல்ல முடியாது. ஆக ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த செயின் மாதிரி.
இப்படி பல்வேறு காலகட்டங்கள்ல வந்துட்டு அதிமுக வந்து பல்வேறு பிளவுகளை சந்திச்சிருக்கு, மீண்டும் வளர்ந்துருக்கு, மீண்டும் அதிமுகங்கிற அந்த ஒரு மரம் வந்து ஸ்ட்ராங்கா வளர்ந்துகிட்டே தான் இருந்திருக்கு. அப்படி ஒரு காலகட்டத்துல தான் திரு ஜெயலலிதா அவர்களோட மறைவுக்கு பிறகு ஒரு பெரிய ஒரு பிளவு ஏற்பட்டது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஆனாலும் நீங்க வந்து ஆஹ், அந்த இடத்துல தான் இருந்தீங்க, அதிமுகக்குள்ள தான் இருந்தீங்க. உங்களுக்கு அமைச்சர் பதவி அதுக்கப்புறம் மறுபடியும் வழங்கப்பட்டது திருப்பி இபிஎஸ் அவர்கள் தலைமை வகித்த பிறகு. ஆஹ் ஆனா அந்த முதலமைச்சர் பொறுப்பு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கும் வழங்கப்பட்டதுக்கு, உங்களுக்கும் முதல்ல வந்துட்டு முதல்ல உங்களுக்கு தான் அப்படிங்கிறது.
இல்லை முதல்ல முதல்ல எப்படின்னாங்க முதல்ல எப்படின்னாங்க அம்மா இறந்தது யார் பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஆர்டிக்கல் நிறைய எழுதுனாங்க. தினமலர் பத்திரிகையிலே படம் வரிசையாக போட்டாங்க.
ம்.
ஓபிஎஸ்ஆ, சசிகலாவா, sengottaiyan அப்படி வளர்ச்சி வரிசையாக போட்டாங்க. ஆனால் எல்லோரும் தமிழ்நாட்டில் இருக்கிற பூரா நான் வரணுங்கிற ஒரு மன ஆதங்கம் இருந்தது. அவர் அம்மாவோடய பழகினார் பழகினார் சிம்பிளாக பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் இருந்தது.
ம்.
ஆனால் அதே நேரத்தில் எங்களுக்கு இருந்த கஷ்டங்கள் என்னென்னா, நான் ஒருவன் மட்டும் அந்த முயற்சியை மேற்கொண்டோம்னா கட்சி பிளவாயிருங்க. அந்த எண்ணங்கள் எனக்கு இருந்தாவே கட்சி பிளவாயிருங்க. அப்போ யாரை கொண்டு வரங்கிற ஒரு முடிவு பண்ணுற போது அம்மா கூட இருந்தாங்க எல்லாருமே, சரி இவங்க இருந்துட்டு போகிறாங்க அவங்களே அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. சொல்லி முடித்து அவங்களுக்கு பொதுச்செயலாளர் ஆக்கியாச்சுங்க. பொதுச்செயலாளர் ஆக்குற போது அவங்க அங்கே பொதுக்குழுக்கே வரதில்லைங்க. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு பொதுச்செயலாளர் ஆக்கி தீர்மானத்தை நிறைவேற்றி அவங்க வீட்டில் கொண்டு கொடுத்ததுக்கப்புறம் தான் பொதுக்குழுக்கே வர்றாங்க.
ம்.
தீர்மானம் நிறைவேற்றி நாங்கள் கொடுத்ததுக்கப்புறம் கண்டினியூ எங்களுக்கு ஆகிட்டு இருக்குது. அப்போ வந்து வந்து சொல்லி அவங்க வர்றாங்க அந்த கூட்டத்துக்கு.
ம். ம்.
அப்போ எல்லோரும் ஒரு மனதாக அன்றைக்கி பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு என்ன சிக்கலாச்சுன்னாங்க, இவங்களுக்கு வந்து கன்விக்ஷன் கொடுத்தாங்க. நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் எம்எல்ஏக்கள் இருந்தால் கன்விக்ஷன் கொடுத்தாங்க. கொடுத்ததுக்கு பிறகு அப்போ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்தது.
ம்.
அதில் ஒரு நெருக்கடியான சூழ்நிலைகள், அது வந்து சொன்னால் அப்போ சரியாக இருக்காது. அதனால் என்னால் செய்ய முடியல. செய்ய முடியல, யார் செய்கிறான்னு கே கேட்டாங்க.
ம்.
இவர் செய்கிறாங்க, சரி ரைட்டு ஆல்ரைட், யாரோ ஒருத்தர் இருக்கலாம், நம்ம ஒற்றுமையாக இருக்கலாம், கட்சி மட்டும் பிளந்து போயிடக்கூடாது.
ம்.
இனி கட்சி உடஞ்சதுன்னா யாருனாலையும் லீடர்ஷிப் கிடையாது.
ம்.
லீடர்ஷிப் இல்லாத கட்சியை காப்பாற்றவே முடியாது, நம்ம ஒற்றுமையாக இருப்போன்ட்டாங்க.
ம்.
லீடர்ஷிப்புங்கிற போது டவுன் அப் அண்ட் டவுன் எதையுமே ஃபேஸ் பண்ணிடுவாங்க.
ம். ம். ம்.
ஆனால் லீடர்ஷிப் இல்லைன்னு சொன்னீங்கன்னா பண்ணவே முடியாது.
ம்.
இங்கே லீடர்ஷிப்பே கிடையாதுங்களே. எல்லாரும் உருவாக்கணும். தலைவர் எங்களை உருவாக்குறாருங்க, அடையாளம் கட்டுறாரு. அம்மா எங்களை அடையாளம் கட்டுறாங்க. ஆனால் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அவர் அடையாளம் காட்டியிருக்கார்.
இப்போ ஒரு அரசியல் கட்சிக்குள்ள வரோம்னா நம்மள டு the maths extreme வந்து அந்த முதலமைச்சர் அப்படிங்கிற பதவி தான் எல்லாத்துக்கும் ஒரு எய்மா இருந்திருக்கும். அது உங்களை தேடி வந்திருக்கு, அதை நீங்க வேணான்னு தவிர்த்திருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு
தேடி வந்ததுக்கு தவிர்க்கிற காரணங்க கட்சி பிளவாயிடக்கூடாது ஒன். அந்த நேரத்தில் அந்த எல்லாரையும் திருப்தி மேலே என்னால் பண்ண முடியலைங்க, ஒரு சூழ்நிலைகள். சரி ரைட்டு, யாரோ ஒருத்தர் இருந்தால் சரி ரைட்டு, யார் இருந்தாலும் சரி, யாரோ ஒருத்தர் தான் இருக்க முடியும்.
இப்படி ஒன்றுபட்ட அதிமுக தான் வேணும்னு நினைச்சிருந்திருக்கீங்க. இன்னும் சொல்ல போனா வந்து அதிமுகவுடைய நிறுவன நிறுவனர்களை விட தாண்டி அந்த கட்சியில நீங்க தான் அதிக வருடம் பயணம் பண்ணியிருக்கீங்க. க எண்ணிக்கைன்னு பார்த்தா அதுதான் உண்மைன்னு சொல்லலாம். இப்படி ஒரு பார்ட்டியிலிருந்து முதல்ல வந்து அரசியல் பொறுப்புகள்ல இருந்து நீக்கப்படுறீங்க, அப்புறமா வந்து அடிப்படை உறுப்பினர் பொறுப்புல இருந்து விடுவிக்கப்படுறீங்க. இதெல்லாம் வந்து எப்படி வந்து உங்களால வந்து கடந்து செல்ல முடிஞ்சது? ஏன்னா இது ரொம்ப கடினமான ஒரு விஷயமா தான் இருந்திருக்கும் உங்களை.
கடினமான விஷயம் மட்டும் இல்லைங்க, தூக்கமே சரியா வராது, வேதனையிலே. ஒரு ஐம்பது வருஷம் சர்வீஸ் பண்ணி இத்தாச்சும் பெரிய லீடர்களை சந்தித்து அவங்களோட அன்பாக பழகி நெருங்கலெல்லாம் அதை ஆட்சி வரும் போகுங்கிறது வேறுங்க. ஆனால் அவங்களோட நெருடல் இல்லாத நாம் இது வரைக்கும் அன்பாக பழகி வாழ்ந்தோமே, இப்படி நம்மளுக்கு ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது அப்படிங்கிற ஒரு பெரிய வேதனை இருக்குது. ஏன் இப்படி பண்ணாங்கிறது ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் நான் கொண்டு போகிறது அதுதானே. எல்லாரும் ஒன்று ஒருங்கிணைங்கணுங்கிறது நான் மட்டும் சொல்லிங்க. இதையே ஆறு பேர் போய் ஒரே கருத்தாக சொன்னது. ஒன்று நத்தம் விஸ்வநாதன், வேலுமணி, தங்கமணி, சி வி சண்முகம், அன்பழகன், நாங்கள் ஆறு பேர் போய் சேலத்தில் சொன்னது. அப்போ நிறையா ஆர்குமெண்ட்டும் கூட நடந்தது. எங்களுக்கு தெரியும், உலகத்துக்கும் தெரியும். இரண்டு மாதம் கழித்து யாருமே என்னை சந்திக்கல, இந்த மாதிரி ஒரு கருத்து சொல்லிட்டார் அவர். அப்படி ஏற்படுற போது இந்த மாதிரி ஒரு சிக்கலே ஏற்பட்டது. நான் மனதிடம் சொன்னேங்க, இது நாம் ஒன்றிணைலாம் நம்ம வெற்றி பெறது கஷ்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இதுதான் காரணம். அன்றைக்கி பிஜேபி நம்மளோட கூட்டணி இருக்கிற போதே நம்ம வெற்றி பெற முடியாத காரணமே டிடி வந்து தான் ஒரு முப்பத்தி நாலு தொகுதியில் போட்டார். நிறைய இடத்துல நம்மளுடைய முப்பதாயிரம் ஓட்டு இருபதாயிரம் ஓட்டு அவர் எடுத்துட்டாருங்க. அவருக்கு அவருடைய இயக்கத்தை சார்ந்தவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. அந்த லீடிங் ஓட்ஸ் அவங்களுக்கு கிடைச்சிது. அந்த லீடிங் ஓட்ஸை நம்மளுக்கு கிடைக்கலைங்கிறது தான். அவங்க இருபத்தி நாலாயிரம் ஓட்டு முப்பதாயிரம் ஓட்டு வாங்கினாங்கன்னா அதுதான் நம்மளுக்கு லீட் பண்ணுறது. அப்போ முப்பத்தி நாலு தொகுதியில் நம்ம மைனஸ் ஆகிறோம். இது இனிமேல் இருக்கக்கூடாது ஒன்றுங்கிறது ஒன்று. சவுத்தில் எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, தேவரை ஒதுக்குறாங்க, அவன் ஒதுக்கப்படக்கூடாது, நாங்களாம் நல்லா இருந்தோம், என்ன admk தான் நாங்கள் இந்த அம்மா காலத்தை இன்றைக்கி வரைக்கும் இருக்கிறோங்கிறது உணர்வுகள். அது நிறைய பிரதிபலிச்சாங்க. ஆனால் அதே நேரத்தில் இவங்கெல்லாம் எப்படி சொல்லிட்டேன்னா, அந்த சவுத்தில் இருக்கிற சில பேர் வச்சுட்டு அப்படியெல்லாம் இல்லை இல்லைன்னு சொன்னாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் ஏன் மூணாவது பிளேஸ்க்கு போகுதுங்க? அண்ணா திமுகங்கிற ஒரு பெரிய வலிமான ஒரு கட்சி, தலைவர் அம்மானால் உருவாக்கப்பட்ட கட்சி, எண்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியில் மூணாவது இடத்துக்கு போயிடுச்சு.
ம்.
ஏழு பார்லிமெண்ட்டில் மூணாவது இடத்துக்கு போயிடுச்சு. சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்து ஐயாயிரம் ஓட்டு தான் வாங்கணும், டெபாசிட்டே போயிடுச்சு.
ம். ம். ஸோ நீங்க எதிர்பார்த்தீங்களா? ஏன்னா அ இந்த விஷயத்த தமிழகத்துல யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு ஒரு கூடிய விரைவில் இணைப்பு நடந்துரும் அப்படிங்கிற விஷயங்களை மட்டும் தான் நாங்க எதிர்பார்த்தோம். ஏன்னா கட்சியோட மூத்த தலைவர் நீங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி நீங்க தான் இந்த கட்சியில அதிகமா டிராவல் பண்ணியிருந்திருக்கீங்கிறப்ப இது போன்ற விஷயம் உங்களுக்கு நடக்காது அப்படிங்கிறது தான் இருந்தது. நீங்க எதிர்பார்த்தீங்களா?
நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. இந்த மாதிரி பொறுப்புகள் எடுத்தால் அதை பற்றி கவலைப்படலைங்க.
ம்.
சரி, என்ன பொறுப்பு இது, ஒரு பெரிய பொறுப்பாக இவருக்கு பின்னால் இருக்கிற பொறுப்பு, இதில் என்ன பொறுப்பு இருக்குங்க? மாவட்ட செயலாளர், அமைப்பு செயலாளர் ஒரு பெரிய பொறுப்பே இல்லைங்க. நான் பார்க்காத பொறுப்பே கிடையாது. துணை பொதுச் செயலாளர் பார்த்தேனுங்க, அமைப்பு செயலாளர் பார்த்தேன், கொள்கை உறுப்பு செயலாளர் பார்த்தேங்க, தலைமை செயலாளர், நான் பார்க்காத போர்ட்போலியோ கிடையாது.
<laughs>
அப்படி இருக்கிற போது இவங்க வந்து இப்படி பண்ணிட்டாருங்கிற ஒரு வேதனை, அது நம்மால் உருவாக்கப்பட்டவர் பண்ணிட்டாருங்கிறது. எப்படின்னாங்க, ஒரு ஒரு வளர்த்தி ஒரு அவரை நேசிக்க வேணும், நம்ம எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைக்கிற போது ஒருவர் இப்படி பண்ணிட்டாங்கிற வேதனைகள் வந்து யாருனாலையும் தாங்கி, நீங்கள் கூட நீங்கள் பேசுகிற போது அப்படியே கலங்கிட்டாங்க. அது ஏன்னா திடீர்னு அந்த மாதிரி உணர்ச்சி வந்துச்சு. இவன் இந்த மாதிரி பேசுனது இது வரைக்கும் நான் மீட்டிங் பேசியிருக்கேன்.
ம்.
அதுக்கப்புறம் பல மீட்டிங்கில் என்னை அறியாமையே அப்படி ஒரு ஹார்ட்லேருந்து வருது.
அது ஒரு பெரிய மன உளைச்சலை உங்களுக்கு ஏற்படுத்தினதா?
கண்டிப்பாங்க. ஒரு மனிதனை வந்துங்க ஒரு சாதாரண உறுப்பினர் கூட இருக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து வரலாற்றில் ஒரு பெரிய பிள்ளைங்க. இது தலைவர் பண்ணாங்க, கட்சி விட்டு எடுத்தாங்க, முடிஞ்சு போச்சுங்களா அந்த கட்சி. இன்றைக்கி நம்ம ஏன் எடுத்தாங்க கேள்வி கேட்குறாங்க பல பேர்.
ம்.
இவர் எடுத்துருக்கக்கூடாது, இவர் வந்து ஒதுக்கிருக்கக்கூடாதுங்கிறது எங்கள் கட்சியில் இருக்கிற பல பேர், இப்போ admk இருக்கிற பல பேர் வந்து இன்றைக்கி குரல் கொடுத்துட்ருக்காங்க. குரல் கொடுக்குறா பேசுகிறாங்க, வீணா கட்சி வீணாக போச்சு அப்படிங்கிறது.
ம், ம், ம். ம், ம், ம்.
நான் இங்கே வந்து சேர்ந்ததுக்கு பிறகு எனக்கு ஒரு புத்துணர்வு மாதிரி வந்துச்சு.
ம்.
என்னை இவர் நேசிக்கிறாரு, இவர் நல்லா பண்ணுறாரு, ஒரு நல்ல தலைமையிட்ட நான் வந்து சேர்ந்துருக்கேன், நம்மளுக்கு உதவிக்கரம் நீட்டுறாரு, நம்மளை வந்து நேசிக்கிற மட்டுமில்ல நம்மளை பற்றி பேசுகிறாரு, அவர் வந்ததே எனக்கு ஒரு பெரிய பக்கபலம்னு சொல்கிறாரு.
ம். ம்.
இந்த வார்த்தைகளை லட்சக்கணக்கான மக்கள் கேட்குற போது நம்மளுக்கு எப்படி எனக்கு மகிழ்ச்சி மட்டும் இல்லைங்க, உத்வேகத்தை கொடுக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா. ஆனா அவங்க தரப்புல இருந்து சொல்ற பல விஷயங்கள் நம்மளால பார்க்க முடியுது. இன்னும் சொல்ல போனா விமர்சகர்கள் சில விஷயங்களை முன் வைக்கிறாங்க, சில டேட்டா வைக்கிறாங்க. அதாவது வந்து இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் வந்து அந்த எலெக்ஷன் ரிசல்ட்ஸை பார்த்தா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் குறைந்தபட்சம் தான் வந்துட்டு ஓட்டு வித்தியாசம் இருந்திருக்கு. ஒருவேளை கூட்டணியை வந்து அவங்க பாஜகவோட அமைக்காம இருந்திருந்தா அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருந்திருக்கும், எடப்பாடி தலைமையிலான அதிமுக வெற்றி பெற்றிருக்கும் அப்படிங்கிற ஒரு டேட்டாவையும் வைக்கிறாங்க. அப்ப ஆ சொல்லுங்க.
நான் பொதுவாக பொதுவாக சொல்கிறதுங்க, இருபத்தி ரெண்டு பேர் நிற்கிற தேர்தல், அப்போ இருபத்தி ரெண்டு பேர் கண்டஸ்ட் பண்ணணும் நாடாளுமன்ற தேர்தலில். இந்த தடவை முப்பத்தி ரெண்டு பேர் கண்டஸ்ட் பண்ணணும்.
ம்.
எப்படிங்க? பத்து பேர் எக்ஸ்ட்ரா கண்டஸ்ட் பண்ணியிருக்கா. அப்போ அப்போ பத்து பேருடைய ஓட்டுங்க மிக்ஸ் ஆகுமா இல்லைங்களா? இருபத்தி ரெண்டை கம்பேர் பண்ணி ஒரு சாதாரண ஒரு க கிராமத்தில் இருக்கிற ஒரு அறியாமல் இருக்கிற ஒருத்தன் கேட்டால் கூட இருபத்தி ரெண்டு பெருசாக முப்பத்தி ரெண்டு பெருசான்னு சொல்லுவாங்க இல்லைங்க. முப்பத்தி ரெண்டு வச்சுட்டு நாங்களுக்கு இதுக்கு டிஃபரன்ஸ் வேரியேஷன் வந்து அதோட கூடுதல் வாக்கு வாங்கியிருக்குன்னு சொன்னால் அது எப்படி நியாயமாக இருக்கும்?
ம்,
இது யாரை ஏமாத்துறது? இது வந்து கட்சிக்காரனை தான் சொல்லுவாங்க, ஒருவன் தான் வெற்றி பெறுவேன் என்று சொல்லி தன்னையும் ஏமாற்றிக்கொண்டு மற்றவன் ஏமா ஏமாற்றாதீர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஆ, ஆ.
நான் வெற்றி பெறுவேன்னு சொல்லிட்டு அது நடக்காது, தன்னை ஏமாத்திக்கிறது, மற்றவர் ஏமாத்திட்டு இருக்கிறது.
நிச்சயம். ம். ம், ம், ம். ம், ம், ம். ம்.
இந்த செயல்பாடு இப்போ நடந்துட்டு இருக்குது.
ம்.
பத்து தடவை தோல்வி ஆச்சுன்னா அப்புறம் அதுக்கு மேலே என்ன இருக்குது?
ஒரு கட்சிக்கு இரண்டு பேர் ஒருங்கிணைப்பாளரா இருக்கிறது, இரண்டு தலைமையெல்லாம் ஒற்று ஒ- ஒத்து வருமா? அது வந்து ஒரு சரியான முடிவு அப்படிங்கறதுனால தான் வெளியில இருந்து பார்க்கப்பட்டது. ரெண்டு தலைமை இருக்கிறது வந்து எப்படி சரியா இருக்கும்? அந்த விஷயங்களை தானே அவர் வந்து ஃபர்ஸ்ட் சரி பண்ணாரு.
சரியா அது ரைட்டுங்க. முதல் வந்து நான் என்ன சொன்னாங்க, ரெண்டு தலைமை நீங்கள் ஏன் ஏற்றுட்டீங்க?
ம்.
உங்கள் அதே கொஸ்டின்.
ம்.
நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை பகிர்ந்துக்கணும், புகழும் கிடைக்கணும், அதுக்கு மேலே மற்றதும் கிடைக்கணும்.
ம். ம். ம்.
அந்த நோக்கத்தோடு நீங்கள் ஒரு அணைச்சிங்க, அரவணைச்சிங்க.
ம்.
எதுக்கு அரவணைச்சிங்க?
ம். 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 ம்.
யார் ஊர்க்கார பொதுமக்கள் கூப்பிட்டு இப்படி நீங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு பொறுப்புன்னு கேட்டாங்களா?
ம். ம்.
கட்சிக்காரர் கூப்பிட்டு நீங்கள் இந்த பொறுப்பு ரெண்டு பேரும் பகிர்ந்துக்குன்னு சொன்னாங்களா?
ம்.
பொதுக்குழு முடிவு பண்ணிச்சா? யாரும் கிடையாதுங்களே.
ம். ம்.
இவரே தனக்காக தன்னுடைய வாழ்க்கையில் வந்து மேலே மேலே வரணுங்கிற ஒரு நோக்கத்தோடு தானே, தன் அதிகாரத்தை கீழே இறங்கிடக்கூடாதுங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இது பண்ணார்.
ம்.
என்ன பொதுச்சேவை மணல் நினச்சி ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்து இந்த இந்த கட்சியை காப்பாற்றணும் என்ன நோக்கத்தோடு செஞ்சாருங்க? நீங்கள் ஒருங்கிணைப்பாளர் அவர், இணை ஒருங்கிணைப்பாளர் இவர், முதலமைச்சர் இவர், துணை முதலமைச்சர் இவர். இந்த மாதிரி உலகத்தில் எங்கேயாச்சும் நடந்து உண்டா?
ம்.
யார் அவர் தானே முடிவு பண்ணால், நாங்களா பண்ணோம்?
ம். ம். ம்.
கட்சிக்காரர் யாரும் பண்ணல, மந்திரிகள் யாரும் பண்ணல, பொதுக்குழு பண்ணல, தொண்டன் பண்ணல, மக்கள் பண்ணல.
ம்.
இது உங்களுடைய வாழ்க்கைக்கு உங்களுடைய பயணத்திற்காக செஞ்சீங்களே தவிர வேறு என்ன சொல்லுங்கள்?
நீங்க பொதுவாவே பொறுமையா இருக்கக்கூடியவர், கட்சியின் மீது அபிப்பிராயம் அதிகமா இருக்கக்கூடியவர், கட்சி ஒன்றுபட்டு இருக்கணும்னு நினைக்கிறவரு. கட்சி பொறுப்புகள்ல இருந்து நீங்க விலக்கப்பட்ட பிறகும் வந்து நீங்க அமைதியா தான் இருந்தீங்க. ஆஹ் ஏன் திடீர்னு வந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு ஒரு மாற்றம்?
இல்லை, கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்வீங்க?
ம், ம். ஒரு பேச்சுவார்த்தை, அது அந்த ஒரு முடிவு.
இப்போ நீங்கள் இல்லைங்க, ஒன்றும் வேண்டாம், இல்லை அது இல்லைங்க இல்லைங்க நீங்கள் என்ன மீடியா கேட்க வர்றீங்க, உங்களை welcome பண்ணி இப்போ இந்த நேரத்தில் நான் பார்க்குறேங்க.
ம். ம். ம்.
இல்லை நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் எப்படி இருக்கு உங்களுக்கு?
ம்.
அட என்னடா இவருக்கு பேட்டி வாங்கலான்னு வந்து ஒரே வரியில் அனுப்பிச்சிட்டாங்கிற மாதிரி எண்ணங்கள் உங்களுக்கு இருக்குது.
ம். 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 ம்.
நான் ஒரு குடும்பத்தில் இருக்குன்னு வச்சுக்கோ, ஒரு குழந்தை அப்படின்னு வச்சுங்க.
ம்.
அந்த குழந்தைய பெற்றோர் என்ன வெளியே தூக்கி போட்டு நீங்கள் வெளியே போயிரு எங்கேயோன்னா கதவு சாத்திட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இந்த குழந்தைங்க தான் வந்து ஒரு வழி தேடித்தான் தேரணுங்க. ஒன்று அந்த கதவுகிட்ட இருந்து அழுகணும், இல்லைன்னா தனக்கு வேணுங்கிற பாதையை நோக்கி போகணும்.
ம். ம்.
இதுதான் பண்ண முடியுங்க. இந்த பாதையை நோக்கி தான் நான் வந்திருக்கேன்.
நிச்சயமா, நிச்சயமா. நிச்சயமா.